வேண்டும் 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 வேண்டும். சர்வதேசமே சர்வதேசமே சர்வதேசமே. OMB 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 OMB. 2 லட்சம் 2 லட்சம். ஓஎம்பியும் வேண்டாம், ஓஎம்பியும் வேண்டாம், ஓஎம்பியும் வேண்டாம். கடத்தப்பட்ட உறவுகள், கடத்தப்பட்ட உறவுகள், வீடு வீடா கொண்டு போன உறவுகள், வீடு வீடா கொண்டு போன உறவுகள், உறவுகள், கடல்ல வைத்து பிடிக்கப்பட்ட உறவுகள், சரணடைந்த உறவுகள், சரணடைந்த உறவுகள், குடும்பம் குடும்பமா சரணடைந்த குடும்பங்கள். சர்வதேசமே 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 சர்வதேசமே. வேண்டும் வேண்டும். சர்வதேசமே சர்வதேசமே சர்வதேச. வேண்டும் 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 வேண்டும். எங்கே எங்கே? இன்றைக்கு மன்னார் மாவட்டத்தில் வலிந்து காணாமல் போன உறவுகளாகிய நாங்கள் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்னன்னு சொன்னால், ஐநாவில் இன்றைக்கு 53வது பேரணி நடந்து கொண்டிருக்குது. எங்களுக்கு ஒரு நீதி ஒன்று கிடைக்க வேணும்னு சொல்லி இதில் இப்படியே நாங்கள் 15 வருஷமாக ரோட்டில் நின்று போராடி கொண்டு நிற்கிறோம். எங்களுக்கு ஒரு நீதி ஒன்று கிடைக்க இல்லைன்னு சொல்லி. ஆனால் ஐநாவையும் நாங்கள் நம்பிக்கொண்டிருந்த நாங்கள் எங்களுக்கு ஒரு நீதி ஒன்று கிடைக்கும்னு சொல்லி அந்த நீதியும் காலதாமதமாக போய்கொண்டிருக்குது. இந்த கூட்ட அமர்விலேயாவது எங்கள் இந்த காணாமல் போன அம்மாக்கள், இந்த பாதிக்கப்பட்ட உறவுகளாக எங்களுக்கு ஒரு நீதி ஒன்று கிடைக்க வேணும்னு சொல்லி இந்த காணாமல் போன அம்மாக்கள் இன்றைக்கு ரோட்டில் நின்று நாங்கள் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம். 15 வருஷ காலமாகவே இந்த போராட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். இலங்கை இராணுவத்துக்கு இருந்தாலும் சரி, இலங்கை அரசுக்கு இருந்தாலும் சரி, யாருக்கா இருந்தாலும் இது விளங்கி கொண்டு இருக்குது. ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு ஒரு நீதியும் பதிலும் ஒன்றும் கிடைக்கல. நாங்கள் வந்து ஒப்படைச்ச பிள்ளைகள்கிட்டையும் உயிரோட கொடுத்த பிள்ளைகளுக்காக தான் நாங்கள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் மரணித்த பிள்ளைகளுக்காக போராடி கொண்டிருக்கையில உயிரோட இருக்கிற பிள்ளைகளை விடுதலை செய்ய சொல்லி கேட்டுக்கொண்டு நிற்கிறோம். இருக்கிற பிள்ளைகளை விடுதலை செய்யுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு என்ன நடந்தான்னு சொல்லுங்க. இந்த 15 வருஷ காலமாக நீங்கள் ஏன் இவ்வளவு மௌனத்தை சாதிச்சு கொண்டிருக்கிறீங்கன்னு தெரியாமல் இருக்குது. எங்களோட அம்மாக்கள் அப்பாக்களாகிய ஒரு 180 85 உறவுகள் இன்றைக்கு மரணிச்சு போயினார்கள். அந்த உறவுகளை மரணிச்சு கொண்டு போய்க்குள்ள ஒவ்வொரு சாட்சிகளும் மறைக்கப்பட்டு போகுது. அந்த சாட்சிகள் மறைக்கப்பட்டு போனால் அரசாங்கத்துக்கு அதால் ஒரு பிரயோசனம் இருக்கும். அதுக்காக தான் இந்த அரசாங்கம் இன்னும் மௌனம் சாதிச்சு கொண்டிருக்குது. நாங்கள் இதில் இது நிற்கிற ஆட்கள் அவ்வளோ பேரும் வயசு போன ஆட்கள், 65 70 வயசை தாண்டினாங்கள். எங்களோட காலமும் கணக்கே இல்லை. இன்னும் ஒரு கொஞ்ச காலத்தால் நாங்களும் மரணிச்சு போனோம்னு சொன்னால் தேடுறதுக்கு ஒரு தரம் இல்லாமல் போடுவோம். அப்போ அதைத்தான் இந்த அரசாங்கம் நம்பிக்கொண்டிருக்குது. தேடுறதுக்கு ஆக்கள் இல்லாமல் போனால் நாங்கள் விடுதலை ஆகிடுவோம்னு சொல்லி எங்களுக்கு தீர்வு ஒன்று கிடைக்க வேணும். அதுக்காக நாங்கள் போராட்டத்தை எந்த நாளும் நாங்கள் உயிரோடு இருக்கும் வரையும் நடத்தி கொண்டிருப்போம். இப்போ புதகுழிகள் கிளம்பி கொண்டிருக்குது, ஒவ்வொரு புதகுழிகளாக கிளம்பி கொண்டிருக்கு. அதே மாதிரி முல்லைத்தீவில் ஒரு புதகுழி ஒன்று கிளம்பி இருக்குது. இராணுவ முகாம்களை அகற்றினால் புதகுழிகள் இன்னும் கூடுதலாக வரும். ஏன்னு சொன்னால் இராணுவ முகாம்களுக்குள்ள இருக்கிற இடங்களுக்குள்ள புதகுழிகள் இருக்குமேன்னு சொன்னால் பிடிச்சி கொண்டு போன புள்ளிகளை அவங்கெல்லாம் அடித்து கொண்டிருப்பாங்க. அதனால தான் அந்தந்த இடத்துல சாட்டு கொண்டிருக்கிறபடியாக இராணுவ முகாம்களை அகற்றாததுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், அவங்க தங்களோட சிங்கள மக்களை கொண்டு வந்து குடியேற்றுறதுக்கும் மற்றது புத்த விகாரிகளை கொண்டு வந்து அதுக்குள்ள அமைக்கிறதுக்கும் காரணம் என்னன்னு சொன்னால், அந்த இடம் புதகுழிகளான இடங்களை மூடி மறைச்சு தங்களோட மக்களை கொண்டு வந்து பாதுகாப்பு வைக்கிறது. இப்போ எங்கட தமிழ் மாவட்டங்களில் எங்களுக்கு அவையண்ட புத்த விகாரிகள் ஒன்றும் தேவையில்லைன்னு சொன்னால் அவையெல்லாம் இங்கே ஒரு தரம் இல்லை. நாங்கள் தமிழ் ஏரியாவில் அவைகளையும் அதில் கொண்டு வந்து வச்சிருக்கோம். சிங்கள இராணுவத்தை வச்சிருக்கோம். சிங்கள இராணுவத்தை வெளியால் எடுங்கன்னு சொல்லி தானே நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கோம். எடுத்தால் தானே எங்களுக்கு ஒரு தீர்வு ஒன்று கிடைக்கும். எங்களுக்கு தீர்வு கிடைக்கும் வரையும் நாங்கள் போராடி கொண்டே இருப்போம். எங்களுக்கு நாங்கள் கடைசியாக கொண்டு சொல்ல விரும்புகிறோம் என்ன சொன்னால், இந்த ஐநா பேச்சுவார்த்தையில் என்றாலும் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நீதி ஒன்று கிடைக்க வேணும். நீதி கிடைக்க வேணுமென்றதுக்காக தான் இந்த அம்மாக்கள் நின்று இதில் போராடி கொண்டு நிற்கிறோம்.
சர்வதேசமோ அரசாங்கமோ எங்களுக்கு எந்த விதமான ஒரு பதிலும் கிடையாது. இதுவரை நாங்கள் எங்கள் உயிர் போனாலும் இந்த உறவுகளை தேடும் பணிகள் எங்களை விட்டு முடியாது. எங்களோடு இருக்கும் எங்கள் உறவுகள் எங்களுக்கு வேண்டும் என்று நாங்கள் கைகூடி நிற்கிறோம். எங்கள் சர்வதேசமே பதில் சொல்ல வேண்டும். ஐநாவே எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அரசாங்கம் இதை திரும்பி பார்க்க வேண்டும். அரசாங்கம் என்பது அரசியல் இதற்கு அல்ல, எங்கள் தமிழீழம் எங்களுக்கு வேணும் என்று தான் நாங்கள் நிற்கிறோம்.